கௌரிப்பட்டி கிராம மக்கள் நாய்கள் குளித்தும் அதன் கழிவுகளை கலந்த தண்ணீரை குடிக்கும் அவல நிலை. சிவகங்கை அருகே சுகாதாரமான தண்ணீர் வழங்க குளத்தை சுற்றி முள்வேலி அமைக்க கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம். ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள கௌரிப்பட்டியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவது குறித்தும் தகுதியான நபர்கள் எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பது குறித்தும் அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் கிராம மக்களுக்கு விளக்கி கூறினார்கள். அப்போது பேசிய பெண்கள், கௌரிப்பட்டியில் உள்ள நல்ல தண்ணீர் குளத்தில் இருக்கும் தண்ணீரை அனைவரும் குடிதண்ணீராக பயன்படுத்தும் நிலையில் அங்கு ஆடு, மாடு, நாய்கள் போன்ற கால்நடைகள் நுழைந்து சுகாதார கேடுகளை ஏற்படுத்துவதாகவும் வேதனை தெரிவித்தனர். மேலும் குளத்தை சுற்றி முள்வேலி கம்பிகள் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனை தீர்மானமாக இயற்றப்பட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் தெரிவித்தார். அப்போது பேசிய கிராம நிர்வாக அலுவலர் காந்தி, நமது பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டாலோ விற்பனை செய்யப்பட்டாலோ கள்ளத்தனமாக மது விற்றாலோ தகவல் தெரிவிக்கும்படி கிராம மக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த கிராம சபை கூட்டத்தில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை துணிச்சலாக எடுத்துரைத்தனர்.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி பஞ்சாயத்து போர்டு. இந்த ஊரணி வந்து பரம்பரையாக கிராமம் தோன்றிய தொட்டு இருக்கிற ஊரணி. இதை பராமரிப்பு பணின்னு சொல்லி 10லேருந்து 11வது வருஷத்தில் 2011இல் பராமரித்து பார்த்தாங்க. ஆனால் வெட்டின ஆள் வழியாக கம்பி வேலி எதுவும் போடலை. இங்கே வெட்டி நாயும் தான் 10 நாய்க்கு மேலே வந்து டெய்லி வந்து படுக்குது. சுகாதாரமற்றதில் இதனால் தொற்று நோய்கள் அதிகமாக மக்களுக்கு ஏற்படுது. இதை நாங்கள் பல முறை சொல்லியும் பஞ்சாயத்து போர்டில் எடுக்கலைங்கிற இதை வந்து சுற்றி கல் கால் ஊண்டி கம்பி வேலி போட்டு நாய் வராமல் பராமரிப்பு பண்ணி, ஆடு மாடு வராமல் பராமரிப்பு பண்ணி, எல்லா ஊர்லேயும் இருக்கிற மாதிரி குடிதண்ணி ஊரணிக்கு கல் கால் கம்பியை போட்டு பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான் எங்களுடைய கோரிக்கை. மாவட்ட கலெக்டர் மூலியமாக ஏற்பாடு பண்ணி தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நாய் பேய் மாதிரி கிடக்கு, நாய் உரம் படுத்து கிடக்கு.
2024 அரசாணை நிலை எண் 2 அரசு சென்னை அவர்களின் செயலாக்கம் திட்ட அறிக்கையின்படி தேர்வு செய்து சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் விளக்கப்படும் கூட்டத்தின் மூலம் இயக்குனர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சிகள் இயக்கம் பனகல் மாளிகை சைதாப்பேட்டை இயக்குனர் இயக்கம் பனகல் மாளிகை சைதா சிவகங்கை மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் நடத்துகிற இதன் மூலம் உத்தரவிடப்படுகிறது. எனவே படுகிறது.
என்னது வீடு வந்துச்சு? நம்மளுக்கு வந்து ஒரு 7 வீடு பழுது பார்த்ததுல ஒரு வீடு வந்திருக்கு. ஏற்கனவே கணக்கு எடுத்து அந்த ஹாஸ்பிட்டல் சீட்டு.
இருங்க, கேளுங்க, சொல்றத கேளுங்க. ஊர் அங்கே.
குடிதண்ணி ஊரணியில் வந்து நாய் படுக்குது. அவ்வளோ 15 நாய் 20 நாய் படுக்குது. அதை போன மே மாதம் நாங்கள் வந்து பிரச்சனை எழுப்பினப்ப.